சொல்லி நம்ம நல்லதை செஞ்சு தான் நம்மளுக்கு பழக்கம். பல எதிரிகள் ஒரு இப்போ பல திட்டங்கள் போட்டுக்கிட்டு பல சூழ்ச்சிகள் நடக்குது. ஒருத்தன் நல்லா இருந்துடக்கூடாது, ஒருத்தன் நிம்மதியாக இருந்துடக்கூடாது, அதை குடிச்சோறு பண்ணுறதுக்குன்னு ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு, அந்த கூட்டம் அலையிறதுக்கு முன்னாடி அந்த கூட்டம் என்னென்ன செஞ்சுட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்த விஷயம். பழி வாங்குறது, ஒருத்தனை அழிக்கிறது, ஒருத்தனை இப்படி இதெல்லாம் சமூகத்தில் நடந்துட்டு ஒரு விஷயம். ஒருத்தனை வந்து ஒரு அப்பாவியை வந்து எப்படி கரெக்டாக அவனை எப்படி பண்ணணும், ஒருத்தனை மட்டம் தட்டி பேசுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்த ஒரு விஷயம். காலகட்டத்தில் எல்லாமே நம்ம பார்த்த ஒரு விஷயம். இப்படியெல்லாம் பிளான் போட்டுக்கிட்டு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் செய்வோம். இப்போ ஒரு இடத்துல, என்னோட இடத்துல பார்த்தீங்கன்னா, அதில் ஒருத்தர் என்ன ஒரு பிரச்சனை ஒன்று பண்ணிருக்காரு. நம்மளது ரெண்டரை அடி இருக்குது இடம். அதில் வந்து அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, முட்டுகள் போடாமல் இடம் கட்டிவிட்டாங்க. அதில் கட்டி ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு வருஷம் ஆகுது. இடம்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. எல்லாம் கட்டி முடிச்சுட்டு வச்சுமே ஒரு பஞ்சாயத்து ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. உங்கள் பத்திரத்தை காட்டு அப்படின்னு. எங்கள் பத்திரத்தை காட்ட நாங்கள் தயார். ஆனால் என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து முட்டுகள் போடாமல் நாங்கள் எதுக்கு உங்ககிட்ட காட்டணுன்றது நாங்கள் கேட்டோம். ஏன்னா நாங்கள் வீடு கட்டியிருந்தா எங்கள் பட்டம் ஒன்று வந்து அதில் நாங்கள் வீடு கட்டியிருந்தா தான் அந்த மாதிரி நம்ம காட்ட முடியும். இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்க வீடு கட்டி விட்டு முட்டுகள் போடாமலே கட்டிவிட்டாங்க. இது என்ன, அது நம்ம கேட்டதுக்கு நாங்கள் கேட்டோம். ஏன் அப்போ எங்கே போச்சுன்னு நான் கேட்டேன். என்ன தப்பாக கேட்டேன்? கரெக்டாக கேட்டேன். அப்போ எங்கே போனீங்க? இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, இப்போ வந்து கட்டிட்டீங்கன்னு எதுலையும் ஒரு நியாயம் வந்தது. வீடு யார் கட்டிட்டா? அவங்க கட்டினவங்க வந்து முட்டுகள் போட்டிருக்கணும், அதுதான் நியாயம். நம்ம நம்ம கூடாவும் கரெக்டாக இருக்குது. அது வந்து அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இல்லைங்கிற மாதிரி இந்த பக்கம் நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை நம்ம விட முடியாது. அதை இது நான் விடுவேன். நம்ம இடத்த ஏன் என்னோட அக்குறாகவும் நாங்கள் இது இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பல பல திட்டங்கள் பண்ணிட்டு இருக்குது. அந்த கூட்டம் நினச்சிட்டு இருக்குது. எல்லாம் பேசுறதுக்கு தைரியமான ஆள் வர முடியும். நாம பேச நாம பேசாம யார் பேச பண்றது? பேசவும் விட மாட்டேங்கிறாங்க. ஒரு பேசுன்ற வார்த்தையை பேசவும் விடாம முந்திக்கிட்டு பண்றாங்க. அப்ப நாம விட்டுருவோமா? பண்றதெல்லாம் பிளான் பண்ணுவோம். எங்க இடம் வந்து எங் எங்களோட இடம் எங்களுக்கு இருந்தால் போதும், அவங்களோட இது நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளோட இது எங்களோட இது இருந்தால் போதும் மக்கள்.
இந்த மாதிரி பல பல திட்டங்கள், பல பிளானிங் நடந்துட்டு இருக்கு. ஒரு வருஷமா வீடு கட்டி முடிச்சுட்டாங்க. வீடு ஒரு வருஷமா கட்டி முடிச்சுட்டு இப்போ வந்து முட்டு முட்டுக்கல்லே போடல, முட்டுக்கல்லே போடாமலே வீடு கட்டியிருக்காங்க. அப்போ அது எந்த விதத்தில்? அப்போ யார் தப்பு? வீடுன்னு கட்டுற முட்டுக்கல் போட்டுன்னு கட்டியிருக்கணும். அப்போ வந்து பத்திரத்தை அளந்து பத்து பண்ணியிருக்கணுமோ பண்ணணும் தானே நியாயம். எங்கள் பொறுத்த வரைக்கும் எங்கள் பத்திரத்தில் கரெக்டாக இருக்குது, நாங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, காட்டுறோம், அதுவும் காட்டுறோம், அதுவும் நாங்கள் தயார் அப்படின்ட்டு வந்துட்டு என்ன குழி நோண்டிருந்தோம், ஏன் நோண்டுறாங்க அப்படிங்கிறாங்க. எங் எங்கள் இடத்துக்கு நீங்கள் கட்டக்கூடாது, நாம சொல்லி அது மாதிரி நடக்கணும். இந்த மாதிரி ஒரு கூட்டம்லாம் எப்படா முடிச்சிடலான்னு பார்க்குது. அதுக்கெல்லாம் நம்ம வாய்ப்பே கொடுக்க மாட்டோம். எனக்கு தெரியும் பத்திரத்தில் என்ன இருக்குதோ அது தான். ஆனால் அவங்க கோல்மால் பத்திரத்தை அடிக்க வேற மாதிரி கொண்டு போகலான்னு பார்த்தாங்கன்னா நடக்காது. கம்ப்யூட்டர் சொல்லு, அது பதில் சொல்ல முடியாது. ஒரிஜினல் மாதிரியே தயார் பண்ணுவாங்க, ஏமாத்தி போகலான்னு பார்க்குறாங்க, அது நடக்காது. அது கம்ப்யூட்டர் சொல்லுமில்ல. எந்த புத்து எங்கே விட்டாலும் சரி, உண்மை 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 தான் பேசும். அதுதான் முக்கியம். ஏன்னா எத்தனைலாம் ஒரு கூட்டம் மாறிட்டு இருக்கு. சரி, ஓகே. இப்படியெல்லாம் நம்மளை பிளான் பண்ணுறதுக்கு பல பல கேம்கள் நடக்குது, பல பல ட்விஸ்ட்டு. என்ன முடிச்சிடலான்னு பார்க்குது, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, இவனை முடிக்க முடியல அப்படின்னு தான் இப்போ இதாகிட்டு இருக்குது. பின்வாங்கிறது, பின்வாங்கி போடுறது நம்மளோட இதில் கிடையாது. எனக்கு தெரியும், நல்லதுதான் நல்லது, நல்லது செய்வோம், நல்லதை பண்ணுவோம், அதுதான் நல்லது. இந்த மாதிரி தப்புகளை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணவங்களாம் நம்ம பார்த்தாச்சு. ஏன்னா சில கூட்டங்கள் அப்படி பிளான் பண்ணுது. என்ன பிளான் போட்டாலும் சரி, நாம் அதை எதிர்த்து நிற்போம். பயந்து போகிறது நாம் இல்லை, தப்பு பண்ணுறவங்க பயந்துட்டு இருக்கிறாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா என் நாம் என்னைக்கும் வெற்றிக்காக ஓடிக்கிட்டே இருப்போம், உழைப்போம், உழைச்சிக்கிட்டே இருங்க, எல்லாரும் உழைங்க, போராடுங்க, கண்டிப்பாக நம்ம லட்சியத்தை கையாளுங்க. ஏன்னா என்றைக்குமே என்னோடய லைஃப்பில் நான் என்றைக்குமே நான் எடுத்த முடிவு நான் எடுத்த முடிவு கரெக்டான முடிவு. நான் அதை எப்பயுமே, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நான் அவார்டை பிடிப்பேன், அந்த நம்பிக்கையோடு நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். என்றைக்கும் ஒரு வெற்றி, அந்த வெற்றிக்காக நான் என்றைக்கும் உழைப்பேன், உழைச்சிக்கிட்டே இருப்பேன். ஆனால் சில பேர் சொன்னவங்க சொன்னவங்களாம் எனக்கு சொல்லியிருக்காங்க, எனக்கு வேறு நல்லது வேறு எப்படி எப்படி நல்லது சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த நல்லவங்கெல்லாம் அவங்களுக்கு நான் ஒரு ஒரு அவார்டு கொடுக்கணும்.
அந்த நல்லவங்களுக்கு நான் சொல்றேன் மக்களே, ஒன்றும் இல்லை. நான்லாம் வந்து என்னெல்லாம் எப்படி மட்டம் தட்டி பேசினவங்களெல்லாம் நான் பார்த்துட்டேன். அவங்களெல்லாம் இருக்காங்க, நினப்புல இருக்குது, மறந்துட மாட்டேன். ஆனால் அவங்க நினச்சது வந்து அவங்க போட்ட பிளான். இந்த கிறுக்கனுக்கெல்லாம் என்னடா தெரிய போகுது, அவங்க நினைக்கிறான் பைத்தியக்காரன் அப்படின்னு சொன்னவங்களாம் என் கண்ணு முன்னாடி நிற்கிறாங்க. அவங்க பண்ணுற ஒவ்வொரு பிளான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் பார்த்துட்டு இருந்தவன். என்னென்ன செய்வாங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் சின்ன வயசுலேருந்து பார்த்தேன். இவங்களை பற்றி என்ன என்ன இப்போதான் இருந்து பண்ணுறாங்களா இவங்கெல்லாம்? டெய்லிக்கும் இதே வேலை தான், ஏதாவது பிரச்சனை பண்ணுறது தான் வேலையாகவே திரியிறாங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. சந்திக்க நான் தயார், எங்கே வேணாலும் நம்ம சந்திக்க நான் தயார். பிளான் பண்ணுறது என்ன, வச்சு போடுறது என்ன, வண்டி எத்தனை மணிக்கு கிளம்புறதுல நோட்டை பிடிச்சிக்குதுங்க, மோதி பார்த்துருவோம். அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், துணிஞ்சு இறங்கலாம். நீர் ஒரு முறை போதா, பல போர் நடந்தா எப்படி இருக்கும் அந்த யுத்தம் நம்ம காட்டுவோம். நம்ம பவர் என்னன்றது நம்ம நிரூபிச்சு காட்டுவோம். உண்மைப்படியும் நியாயப்படியும் நான் நடப்பேன். ஆனால் செம்பிளி வம்சம் முடிவு என்னன்றது நன்றி. ஆனால் எதிரிகளை விட மாட்டேன். இது வரைக்கும் விட்டுட்டேன் விட்டேன், இதுக்கப்புறம் விட மாட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ஆட்டம் என்னன்னு நம்ம காட்டுவோம். அமைதியாக இருந்த பையன் அமைதியாக இருந்தான். அவன் லைஃப்பில் அவன் நிறைய பார்த்தேன். என்னோட கஷ்டத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். என் கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் தெரியும் நான் வழி என்ன பண்ணுறது. இந்த ஒரு வழி, அந்த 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 வழி இருக்கு பாருங்க, அது ஒரு பெரிய கொடுமையான விஷயம். வாழ்க்கையில் நான் வச்ச நம்பிக்கை என்னை ஏமாத்துனது உண்மைதான். அது ஜி அது உண்மைதான். ஏன்னா நம்பினேன், கடைசி நேரத்தில் கழுத்தறுத்து விட்டாங்கன்றது என்னோட வருத்தம். ஏன்னா எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. என் ரூட்டில் வந்தாங்கன்னா விட மாட்டேன், கண்டிப்பாக நான் களை இறங்குவேன். இதுக்கு வந்து பாஸ் பாசத்தை நிறைய கொடுத்தேன், அன்பையும் கொடுத்தேன், அன்பு நிறைய கொடுத்தேன், நம்பினேன். ஆனால் இதுங்கெல்லாம் அப்படி பண்ணுமான்னு நான் நினச்சி பார்க்கல. ஆனால் இவங்க பண்ண விஷயம் ஒருத்தர் சொன்னார், அவர் தான் கரெக்ட். சொன்னார் பாருங்களா, அவர் தான் அவர் தான் கரெக்ட். எனக்கு வந்து சொன்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பாவத்துக்கு துணை போனவங்கெல்லாம் மன்னிக்கவும் கூடாது, மன்னிச்சிடவும் கூடாது. இது செம்பிளி வம்சம் முடிவு. செம்பிளி பேர்னாங்க நான் என்னைக்கு எடுத்த முடிவு, அதை நான் பின்வாங்க. ஏன்னா இன்னொன்று என்னன்னா, பிளான் பண்ணுறது என்ன, எப்படி கவுக்கலாம், எப்படி அவனை முடிச்சிடலாம் அப்படின்னு தான் அவன் கூட்டம் ஆகுது. எந்த கூட்டம் பிளான் பண்ணாலும் அதை நான் எதிர்த்து நிற்பேன்.
ஆனால் பல சூழ்ச்சிகளை விளையாடணும்னு நினைச்சாங்கன்னா அதை நான் முறியடிப்பேன். அன்புனா அன்பாக இருப்பேன், பாசம்னா பாசமாக இருப்பேன். நல்லதை செய்வேன், நல்லதை பண்ணுவேன். நல்லதை செய்கிறவனை பாராட்டு. ஒருத்தன் முன்னேறக்கூடாது, அவனை தள்ளி விடலான்னு நினைச்சினா நடக்காது. பொறாமை ஒழிக்கணுன்றது என்னோட தாமோடு சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு கூட்டம் என்னை வந்து அப்படிலாம் சொன்னாங்க, எனக்கெல்லாம் ஆட்டெல்லாம் ஆட்ட தெரியாது, எனக்கெல்லாம் அப்படிலாம் அப்படிலாம் சொன்னவங்களாம் இருக்காங்க எனக்கு. நான்லாம் முன்னேற மாட்டேன், இதெல்லாம் வேஸ்ட்டு, முன்னேறவே மாட்டான் அப்படி சொன்னவங்களாம் இருக்காங்க, என் முன்னாடி இருக்காங்க இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஒருத்தனை என்றைக்குமே எடை போட்டு பார்க்கக்கூடாது, ஒருத்தன் எடை போட்டு பார்க்கக்கூடாது. அவனுக்கும் திறமை இருக்குன்னு ஒரு நம்பிக்கையாக பேசணும். அவனுக்கெல்லாம் அவன்லாம் அவன் அப்படின்னா என்னால் முடியும், அவன் அவனால முடியுமா? என்னால் முடியும். என்னால் முடியாதுன்னு சொன்னவங்களாம் எனக்கு தெரியும். சொல்றது ரொம்ப நிமிஷம் ஆகாது. அந்த மாதிரிலாம் இருக்காங்க. என் மனதில் இருக்குது எல்லா கேள்வியும் இருக்குது, எல்லா ஆன்சரும் இருக்குது, எல்லாமே நான் பார்த்துட்டேன். என்னென்ன சொன்னாங்க அத்தனை கேள்வியும் என்கிட்ட இருக்கு. ஆனால் இன்னொன்று என்னன்னா, இவங்களெல்லாம் வந்து மறுபடியும் சேர்த்தா அது வந்து செட்டே ஆகாது. இந்த பச்சொந்தி பல இடத்துல விளையாண்டுட்டு, எங்க விளையாடுது, எங்க விளையாட போகுது, அத்தனையும் நான் பார்க்குறேன். அத்தனைக்கும் நான் தயாரான்ற மாதிரி. ஆனாலும் உண்மைன்னா உண்மைன்னு சொல்லு, பொய்யை பேசிக்கிட்டு பித்தலாட்டம் பேசிக்கிட்டு இருந்துச்சு கூட்டத்தெல்லாம் நான் பார்த்துட்டேன். அது அவங்கக்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது. அந்த எப்படி எப்படி பேசணும், எங்கே உள்ள போட்டால் எங்கே தூக்கணும், இப்படியெல்லாம் கேச்சு போட்டுட்டு இருந்துச்சு. என் தாத்தா அடிக்கடி சொல்லுவார் என்கிட்ட, அதெல்லாம் நழுகிற பெராண்டி, இதெல்லாம் நம்பிராத. அவர் ஒன்று சொல்லி கொடுத்து தான் போயிருக்காரு எனக்கு. ஆனால் இது மாதிரி அப்படி இப்படி பண்ணுற கேஸுக்கு தான் இது. ஏன்னா வாழ்க்கையில் எவனுக்கும் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வரக்கூடாது. ஆனால் எனக்கு வந்த கஷ்டம், நான் கீழே வந்தால் கூட இடத்துல போய் கொடுப்பேன். ஆனால் என்னையே டார்கெட் பண்ணால் கண்டிப்பாக விட மாட்டேன். அது எப்படியாப்பட்ட திமிங்கலமாக இருந்தாலும் சரி, அதை மோதி பார்க்கணுன்னா கண்டிப்பாக நான் களத்தில் இறங்குவேன். களத்தில் இறங்கி நம்ம நம்மளோட பவர் என்னன்னு நம்ம காட்டுவோம். ஆனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதில் கண்டிப்பாக நான் வரேன், கண்டிப்பாக ஜெயிப்பேன், அது உறுதி. எப்போ ஜெயிப்பேன், எப்படி ஜெயிப்பேன், ஜெயிக்கும் போது நம்ம சொல்லுவோம். அன்னைக்கு ஒரு நாள் இந்த உலகமே பார்க்கும், அந்த நாள் வரும், ரொம்ப தூரத்தில் இல்லை மக்களே.
அந்த நாள் வரும்போது தான் உலகமே பார்க்கும். உலகமே பார்க்கும்போது நான் அன்னைக்கு ஜெயிக்க வேண்டிய நாளுக்காக காத்துட்டு இருக்கிறேன். வருஷம் வருஷம் நான் காத்துட்டு இருக்கேன். அந்த நாளுக்கு வருஷம் ஒருத்தன் நினைத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான். கஷ்ட வழி, ஒரு படிக்க தெரியாத பையனா, ஒரு இது தெரியாது, படிக்க தெரியாது, ஒரு ஒரு எழுத்து கூட தெரியாது, அப்படியெல்லாம் இருந்த பையன். ஏன்னா என் வாழ்க்கை என் என் கூடயே இருந்தவங்க தான் எனக்கு வந்து எனக்கு கெடா வெட்டிவிட்டாங்க. கூடயே இருந்தவங்க எனக்கு கெடா வெட்டிட்டாங்க. அன்னைக்கு வந்த கோபம் இருக்குது, கோபம் இருக்குது. அவங்களுக்கு வந்து தப்பெல்லாம் இவங்க செய்வாங்க, நம்மளை பழி வாங்குவாங்க. நான் பேசுவேன், பழி வாங்குற எண்ணம்லாம் நம்மளுக்கு இல்லை. ஆனா அவங்களுக்கு எப்படா கெச்சு, எப்படா சந்தர்ப்பம் கிடைக்கும், எப்படா இவனை வந்து தூக்கலாம் அப்படின்லாம் இருக்கும். இனிமேட்டில் அப்படி கிடைக்காது. தூக்கலான்றதில்ல, நேரடியாக நம்ம இறங்குவோம், களத்துல இறங்குவோம். நம்ம பவர். ஒருத்தன் ஒரு கம்முன்னு போகிறான், கம்முன்னு போகிறவங்க சொரிஞ்சு விட்டா என்ன ஆகும்? கோவம் தானே வரும். அவன் ரூட்டு தேடி அவன் கம்முன்னு போயிட்டு இருக்கான். அவனை போயிட்டு இருந்தவனை கம்முன்னு இருந்த பையனை சொரிஞ்சு விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. கரெக்டுங்களா? நான் ஒன்று நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தன் அமைதியாக இருந்தான், உண்மையாக இருந்தான். நான் அமைதியாக தான் இருந்தேன், சைலண்டாக பொறுமையாக அப்படி இருந்தேன். என் பொறுமையை சோதிச்சு என்னை கோவப்பட வச்சது அவங்க. வந்துச்சு கோபம், எனக்கு தப்புன்னு பட்டுச்சு, தூக்கி எறிஞ்சிட்டேன். பாவத்துக்கு துணை போனவங்களை சேர்த்துக்கவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவுல இருக்கிறேன். பாவத்தை செஞ்சவங்களை நான் வாழ்க்கையில மன்னிக்கவே மாட்டேன். ஆனா மனசும் ஏத்துக்க ஏத்துக்கவும் மாட்டேன். இது தாத்தாவே சொல்லிட்டாரு, பாவத்தை செஞ்சவன் யாரானாலும் சரி சேர்த்துக்கவே சேர்த்துக்காத, யாரா இருந்தாலும் சரி ஒரே இதுதான்டா, பாவத்தை செய்யறவங்களுக்கு தாண்டா தண்டனை அப்படின்னு இதான் முடிவு. தப்புகளை பண்ணிக்கிட்டு அவனுக்கு குழந்தை பிறக்கக்கூடாது, இவனுக்கு குழந்தை பிறக்கக்கூடாது, அந்த ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, குழந்தை பிறக்கக்கூடாது, அவனுக்கு குழந்தை பிறக்கக்கூடாது, ஏதோ ஒன்று பண்ணி விட்டு போயிடலாம், அப்படி இப்படி நாசம் பண்ணி வச்சுக்கிறது. எல்லாம் குடிச்சர் பண்ணி வச்சுக்கிறது. கடவுள் முடிவு பண்ணோம். சொல்றவங்களுக்கு என்ன வாய வலிக்குது? கடவுள் கொடுக்குற வரப்பிரசாதம் கையில அந்த குழந்தை வருது பாரு, அந்த கையில தூக்கும் போது அந்த கண்ணீர் வருது பத்தியா, அது குழந்தை கிடைக்கலன்னு அவன் கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொருத்தனுங்க என்ன பண்றானுங்க, குழந்தை பிறக்க கூடாதுங்கிறானுங்க. கோபம் வருது நம்மளுக்கு, ஆத்திரம் வருது, இத்தனையும் இருக்குது. இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. என்னடா மனுஷனுங்க, குழந்தை பிறக்க கூடாதுங்கிறானுங்க, பொம்பளைங்களே பாதி லேடிஸே, நான் ஒன்று லேடிஸே ஒரு மேட்டர் ஒன்று சொல்லுவேன். லேடிஸும் மட்டும் இல்லை, ஒருத்தர் சொல்லணும் ஒரு புத்திமதி, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஒருத்தர் பிறக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, பிறக்கணும்னு சொல்லு, பிறக்கணும் நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லு. அதுதான் விதம். போய் அவனுக்கு அவங்களுக்கு பாவத்தை வச்சு நீ என்ன வாரி போகணும்? யார் யாருக்கோ கெடுதல் பண்ணிக்கிட்டு இருந்து என்னத்தை போ போகும்போது என்னத்தை கொண்டு போக போறான்? ஒன்றும் இல்லை, உயிர் ஒன்றும் சுடுகாட்டில் வச்சுட்டா அவள் தான் முடிஞ்சிருச்சு. இருக்கு இருக்க வரையும் தான், முடிஞ்சிட்டா அவ்வளோதான், தலையெழுத்து அப்படின்ற மாதிரி போயிடும். பாவத்தை அவன் செய்யறது, இவன் இவன் செய்யறது, தலைமுறை தலைமுறையே செஞ்சிட்டு இருக்காங்க பாவத்தை. பாவத்துக்கு மேல மேல தலைமுறை தலைமுறையே செஞ்சிட்டு இருக்குதுங்க. செய் பா செய்வனை வைக்கிறது இதெல்லாம் பண்றது. அந்த அவங்க பண்ற தப்பால இருக்கிறவங்க அந்த குடும்பத்துக்கு பாதிப்பு ஆகுது இல்லை. அதை பத்தி இது வரைக்கும் யாருமே யோசிக்கவே இல்லைன்னு தான் நான் தாமோடு சொல்லி. பாவத்தை பண்ணிட்டு அவன் நல்லா இருக்கணும், இவன் நல்லா இருக்கணும், இவன் நல்லாவே இருந்துடக்கூடாது. ஏன் எல்லாரும் உழைக்கணும்? ஏன் நல்லா அதை விட்டு எண்ணங்கள் ஏன் அப்படி வருது உங்களுக்கு? ஒரு நல்லது நினைச்சு பார்த்தீங்கன்னா நல்லது இருக்கணும். நீங்க செய்யற தப்பு உங்க குழந்தைகளை பாதிக்கணும்னு என்னைக்காச்சும் நினைச்சு பார்த்துருக்கீங்களா? என்னைக்காச்சும் ஒரு செகண்ட் நினைச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு வாழ்க்கையில. எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் செஞ்சு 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 பாவத்தை பண்ணிக்கிட்டு அதை சொந்தம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. என்ன நேரத்துக்கு அர்த்தம் அது? ம்? அது ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இதான் மக்களே, யாரும் அந்த மாதிரி தப்பு செஞ்சிடாதீங்க. எல்லாத்துக்கும் சொல்றேன், தாமோடு சொல்லிக்கிறேன். குழந்தைங்க இந்த உலகத்துக்கு வரும்போது அவங்க தாயை பார்த்து சொந்த பந்தத்தையே காட்டுறது அந்த தாய் தான் சொல்லுது. இந்த சொந்தம், இந்த மாமா, சித்தப்பா, பெரியப்பா அப்படின்னு சொல்ற ஒரு உறவுகளை காட்டுறாங்க. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ம்? கோபம் தனியாக விட்டுரு, ஆனா என்னைக்கும் பாவத்தை செய்யாதீங்க. நீங்க செய்யறது வந்து பின்னாடி தலைமுறைக்கு ஆபத்தா வந்து முடியும். அதுதான் நான் தாமோடு சொல்லிக்கிறேன். எனக்கும் வச்சாங்க, கோவம் இருக்குது. ஆனா அதனால எல்லா குழந்தைங்களும் நான் அப்படி ஓட்ட மாட்டேன். அன்னைக்கு நான் கோயிலை வேண்டிக்கிட்டு அதை செஞ்சதெல்லாம் அவங்க தான். அந்த குழந்தைங்க என்ன பண்ணுச்சு, அந்த குழந்தைங்க நல்லா இருக்கும், அதுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்தேன். நான் வேண்டினேன், அதுதான் உண்மை. ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரு நல்ல எண்ணம் கூட அவங்கக்கிட்ட இல்லை. சரி போ, ஆனால் அந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும், நான் நான் வளர்த்த குழந்தைங்க என்றைக்குமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான். அதுதான் என்னோட குணம். நான் நல்லா இருக்குன்னு தான் நினைப்பேன். தப்பு பண்ணால் கேட்பேன், அது வந்து என்னோட இது. ஏன்னா தப்பு பண்ணால் எனக்கு பிடிக்காது.
பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் என் உங்கள் சேலத்துக்காரன் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. கண்டிப்பாக ஜெயிப்போம். ரெண்டாயிரத்தி முப்பது கண்டிப்பாக வருவோம். ஆனால் கூட்டத்துக்கும் அந்த சில கூட்டம் ஒன்று இருக்குது, அந்த கூட்டம் பிளான் பண்ணு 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 பிளான் எங்கே வேணாலும் போட்டுமே, நம்மளுக்கு என்ன பயமா? கூட்டம் எங்கே பிளான் போட்டாலும் நம்மளுக்கு ஒன்றும் பயம்லாம் இல்லை. அதுக்கு தான் பயம். சிங்கம் சிங்கமாக தான் இருக்கும். கருப்பு சிங்கம் களத்துக்கு வந்தால் அது எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம களத்தில் இருந்தால் எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனால் அந்த கோட்டை இன்னும் பதுங்குது, பதுங்கி என்ன வேணாலும் பண்ணிட்டோம், நம்ம பார்த்துக்கணும். சரி பாருங்க, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் என் தொழில் உங்கள் சேலத்துக்காரன் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதுல கண்டிப்பாக நம்ம வருவோம், அது உறுதி. சரி பாருங்க.